அனைவருக்கும் வணக்கம். drsj HotTVக்கு வரவேற்கின்றேன். ஒரே ஒரு கீரை, நம்ம அதிகம் பயன்படுத்தாத ஒரு கீரை, ஆனால் மிக அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா கல்லீரல் பிரச்சனை, வாய்ப்புண்ணு இருக்கிறவங்க, வாய் துர்நாற்றம் இருப்பவர்கள், கண் மங்கலாக தெரியுது, கண் நோய் இருப்பவர்கள், அல்லது நான் கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருக்கேன், லென்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, இதை என்னுடைய கண் பார்வையை மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறவங்க, அது மட்டும் இல்லை உடல் எடையை அதிகப்படுத்தணும், உடல் ரொம்ப மெலிஞ்சிருக்குது, சரியானபடிக்கு ஜீரணமாகலை அப்படிங்கிறவங்க, உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ஒரு கீரையை பயன்படுத்த முடியும்னா அது இந்த கீரை தான். அது என்ன கீரை, எப்படி பயன்படுத்துறது பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்ம கீரை அப்படின்னாலே இந்த சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி ஒரு சில மணத்தக்காளி கீரை, இது மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் நிறைய கீரைகள் வந்து நிறைய அதிகமான மருத்துவ ஆற்றல் மிக்க கீரைகள் இருக்குது. அதில் குறிப்பாக ஒன்று தான் பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரை விதைக்காமலே சாலை ஓரங்களில் கிடக்கக்கூடிய முளைக்கக்கூடிய ஒரு கீரை பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பல விதங்களில் பயன்படுத்த முடியும். நம்பர் 1, நான் முன்னாடி சொன்ன கல்லீரல் சம்மந்தமான நோய்கள், பசி இல்லை, காமால இருக்குது, அல்லது ஃபேட்டி லிவர் இருக்குது, அல்லது எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் என்னோடய கல்லீரலை டீடாக்ஸ் பண்ணிக்கணும், கழிவுகள் நீக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க, ஃபோனை பார்த்து பார்த்து கண் மங்கலாகிறது, வாய் துர்நாற்றம், இந்த மாதிரி கண்டிஷன்ஸில், அதாவது ஜீரண மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு எப்படி நம்ம பொன்னாங்கண்ணி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு 15 நாட்களுக்கு தொடர்ந்து 50 மில்லி அளவிற்கு பொன்னாங்கண்ணி இலை சாறு, பொன்னாங்கண்ணி இலை மட்டும் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சி, வெறும் சாறு, அதில் எதுவும் கலக்க தேவையில்லை, அந்த சாறு மட்டும் எம்டி ஸ்டமக்கில் காலை வெறும் வயிற்றில் 15 நாட்களுக்கு மட்டும் குடிச்சிட்டு வரணும். 50 ml அரை டம்ளர் அளவு. இது தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா தேகம் பொன்னிறமாக மாறும் அப்படின்னு குறிப்புகள் இருக்குது. பொன்னிறம்னா என்ன அப்படின்னா அப்படியே கோல்டன் கலரில் மின்றது கிடையாது. நம்ம தோலில் இருக்கக்கூடிய அரிப்பு, கடி, தேமல் மாதிரி இருக்கிறது, சின்ன சின்ன சொரிசரங்கள், அந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கின்னோட வெளிப்புற அமைப்பை பாதிக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது அவர்களுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரை பயன்படுது அப்படின்றதான் தேகம் பொன்னிறமாக மாறும்ன்ற குறிப்புகளுக்கான அர்த்தம். தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இது எப்படி நம்ம வந்து என்ன வயதுலேருந்து கொடுக்கலான்னா, ஒரு 15 வயதுலேருந்தே இந்த 50 ml வரைக்கும் தாராளமாக கொடுத்துட்டு வரலாம். இல்லை சார், நான் வேறு ஏதாவது மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இது அப்படியே சாராக குடிக்க முடியுமானா தாராளமாக எந்த மருந்து போட்டாலும் நீங்கள் யூஸ்வலாக போடுற டைமில் போட்டுக்கிட்டு இதை காலையே தூங்கி எழுந்த உடனே வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வாங்க. கல்லீரல் நோய் இருப்பவர்கள் இதை குடிக்கிறீங்க அல்லது கல்லீரலில் சரி பண்ணின்னு நினைச்சு குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த நாட்களில் கட்டாயமாக அசைவம் தவிர்க்கணும், ஆல்கஹால் தவிர்க்கணும். இந்த ரெண்டும் முழுமையாக நிறுத்திட்டு குடிச்சிங்க அப்படின்னா கல்லீரல் அருமையாக டீடாக்ஸ் ஆகிறது உங்களால் பார்க்க முடியும். உங்களோட ஜீரண மண்டலம் மேம்படுறது உங்களால் பார்க்க முடியும். வாய் துர்நாற்றம் பிரச்சனை இருப்பவர்கள் காலை வெறும் வயிற்றில் இதை குடிச்சிட்டு மீதி நேரங்களில் டீ காஃபி குடிக்கிறத தவிர்க்கணும். இந்த டீ காஃபியில் ஏற்படக்கூடிய pH value, அந்த அமில நிலை அதிகரிக்கிறது. எப்போ பாரு, நேற்று ஒரு நபர் பார்த்தேன், அவருக்கு சிவியர் பெப்டிக் அல்சர் டிசீஸ், கிட்டத்தட்ட 6-7 வருஷமா பல எண்டோஸ்கோப் பண்ணிட்டு இருக்கிறார். ஜீரண பிரச்சனை சொல்றாரு, இங்க வலிக்குது, ரைட் சைடு வலிக்குது, இந்த வலது பாரிசம் முழுமையாக வலிக்குது, பின்னாடி வலிக்குது, ஏப்பமா வந்துட்டு இருக்குன்னு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாரு. ஆனா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாளைக்கு 20 டீ குடிச்சிருக்காரு.
அவருக்கு கெட்ட பழக்கம் இல்லை. கெட்ட பழக்கம்னா பீடி, சிகரெட்டு, தண்ணி அல்லது ஹோட்டல் சாப்பாடு எந்த பழக்கமே இல்லை, டீ டோட்டலர். ஆனால் அவருக்கு ஜீரண மண்டலம் முழுமையாக பாதிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு 20 டீ குடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? டீயோட டெம்பரேச்சர், டீயோட பிஹெச் வேல்யூ, டீயில் சேர்க்கக்கூடிய ஒயிட் சுகர் எல்லாமே பாய்சன் தான். எல்லாமே ஜீரண மண்டலத்தை கெடுக்கக்கூடியது, உங்களோட பேசிக் மெட்டபாலிக் ரேட்டை வந்து பாதிக்கக்கூடியது. ஸோ அதனால் டீ காஃபி முழுமையாக அவாய்ட் பண்ணிவிட்டு, அசைவெல்லாம் தவிர்த்துட்டு சுத்தமாக சைவ உணவுகள், வீட்டில் சமைக்கிற உணவுகள் சாப்பிட்டுட்டு, பொன்னாங்கண்ணி இலைச்சாறு 50 ml 15 நாளைக்கு அசைவம் இல்லாமல், ஆல்கஹால் இல்லாமல், பீடி சிகரெட் இல்லாமல், டீ காஃபி சுத்தமாக இல்லாமல் இதை குடிச்சிட்டு வீட்டில் சமைக்கக்கூடிய சைவ உணவுகள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நான் மேலே சொன்ன நோய்களில் மாற்றத்தை உங்களால் உணர முடியும். ரெண்டாவது, வெயிட் கெயின், ரொம்ப இழைச்சிருக்கிறது, வேறு ஏதாவது நோய் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி இழைச்சி உடல் தேராமல் இருக்கிறது, சிலவங்க பை பர்த்லேருந்தே உடல் தேராமல் இருக்கிறவங்க, இவர்களுக்கு ஒரு 48 டேஸ் 48 நாட்கள் தொடர்ந்து பொன்னாங்கண்ணி இலை எடுத்து, கீரை இலை எடுத்து பாசி பயிர் வச்சு சமைச்சு சாப்பிடணும். நல்லா ஈக்குவல் அமௌண்ட், ஒரு கைப்பிடி பொன்னாங்கண்ணி இலை எடுக்கிறீங்க அப்படின்னா ஈக்குவல் அமௌண்ட் பாசி பயிர் வச்சு சமைச்சு நல்லா வெறும் சாதத்தோட 48 டேஸ் கண்டினியூவாக சாப்பிடுங்க. இதை ஒரு வேளை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மீதி 2 வேளை உங்களோட இன்டேக் அதிகமாகிடும். இந்த இன்டேக் அதிகமாகிறது, ஜீரண மண்டலத்தினுடைய வேகம் அதிகரிக்கிறது. இதனால் உங்களுடைய மசில் பில்டிங் கெப்பாசிட்டி கூடும். இந்த மசில் பில்டிங் கெப்பாசிட்டி கூடும் பொழுது நீங்கள் புரத உணவும் நிறைய எடுத்துக்கணும். புரத உணவுகள்னால் முட்டைகள் எடுத்துக்கலாம். ஏன் சார் அது சொல்லும் பொழுது நீங்கள் அசைவம் தவிர்க்கணும், இதில் முட்டை, இது என்ன பர்பஸ் வந்துட்டு என்ன அப்படின்னா உடல் எடை அதிகரிக்கிறதுக்காக. அதனால் இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அசைவ உணவுகள் நீங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய புரத உணவுகள், தாவர அசைவமோ அல்லது விலங்கு அசைவமோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உடல் எடை குறைப்பதற்கு பொன்னாங்கண்ணி பயன்படுத்த முடியும்னா பயன்படுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவிற்கு பொன்னாங்கண்ணி இலை, ஒரு சிட்டிகை மிளகு வச்சு சமைக்கணும். உப்பு, மிளகு, மஞ்சள் வச்சு அதை மட்டும் சமைச்சு அதை சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு அந்த நீங்கள் உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிற ப்ராசஸில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஜங்க் ஃபுட்ஸ், அசைவம் இதெல்லாம் தவிர்த்துட்டு முறையான உடற்பயிற்சிகள் பண்ணிவிட்டு இதை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, மிளகு வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய ஊளை சதை, நீர் போன்றவை குறைந்து உடலினுடைய எடை குறைவதற்கு இது பயன்படுத்த முடியும். ஸோ இந்த ரீதியில் பொன்னாங்கண்ணி பயன்படுத்தலாம். வாரத்தில் ஒரு நாள், இதெல்லாம் எதுவும் இல்லை ஆனால் நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா வாரத்தில் 1 முதல் 2 நாள் லைஃப் லாங் கூட பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டுட்டு வரலாம், சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம், அல்லது கடையில் சாப்பிட்டுட்டு வரலாம். பயன்படுத்தி பாருங்கள். இன்னும் நிறைய கீரை வகைகள் நம்ம தவிர்க்கிற அல்லது நம்ம அதை பற்றி தெரியாமையே சாப்பிடாம உதாசனப்படுத்தக்கூடிய கீரை வகைகளினுடைய நன்மைகள் பற்றி வரக்கூடிய பதிவுகளில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அடுத்த நபர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.